மதுரையிலே ஆவணி மூலத் திருவிழா இரண்டாம் நாள் நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை. ஒரு ஆழமான அகலமான பெரிய குளம், அதில் நிறைய மீன்கள். நாரை ஒன்று பசியறியாமல் தின்று கொண்டு சுகமாக வாழ்ந்து கொண்டு வந்தது. மழை இல்லாமல் வறட்சி ஏற்பட்ட காரணத்தினாலே குளம் வற்றியதனாலே வேறு இடத்திற்கு செல்லுகிறது. அந்த குளத்துக்கு அருகிலே சத்தியதவர் என்ற முனிவர் அங்கு இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் புராணங்களை பற்றி சொல்லி கொண்டு வருகிறார். நாரை தினமும் அந்த கதைகளை கேட்டுக்கொண்டு வந்தது. ஒரு நாள் ஆலவாய் தலத்துடைய பெருமைகளை பற்றி சத்தியதவர் கூறிக்கொண்டு வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய பொற்றாமரை குல தீர்த்தத்துக்கு என்ன பெருமைன்னு சொல்றார். சிவதீர்த்தம், பரதீர்த்தம், ஆதி தீர்த்தம், மகா தீர்த்தம், பாபநாச தீர்த்தம், ஞான தீர்த்தம், முக்தி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம் என்ற பல பெருமைகளை உடைய அந்த பொற்றாமரை குளத்திலே நீராடி மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானை பூஜித்தால் குறுகிய காலத்தில் மோட்சமடையலாம் அப்படின்னு அதோடைய பெருமைகளை எல்லாம் சுவாமிகள் சொல்லி கொண்டு வந்தார். நாரை பிறவியை ஒழிப்பது அப்படின்னு முடிவு செய்தது. மதுரைக்கு வந்தது. பொற்றாமரை குளத்திலே நீராடி ஆலயம் சுற்றி பெருமான் முன் விழுந்து தொழுது மனத்தினாலே அபிஷேக ஆராதனைகள் நடத்தி ரொம்ப அற்புதமாக சுவாமியையும் அம்பாளையும் விரதமிருந்து எந்த உணவையும் உண்ணாமல் மீன்களை சாப்பிடாமல் 3 காலமும் பூஜை செய்து வந்தது. இப்படியாக 15 நாட்கள் சென்றது. 16ஆம் நாள் நீராட குளத்திற்கு செல்லுகிறது. மீன்களே இல்லாத குளத்தில் அப்படியே ஏராளமான மீன்கள். நாரைக்கு ஏற்கனவே விரதம் இருந்ததுனால ரொம்ப பசி. ஒரு கணம் அதோடைய பிறவி குணம் அதை சாப்பிடலாம் அப்படின்னு நினைத்ததான். உடனே மறுகணம் நாம் வந்த காரியம் என்ன, இப்படி நினைப்பது என்ன, நம்முடைய விவேகம் என்ன ஆனது அப்படின்னு யோசிச்சுதான். உடனே என்ன பண்ணுச்சான், மீன்களை அழகாக ஒதுக்கிட்டு நீராடிச்சான். முதலிலே மீன்களை மறையச் செய்த சிவபெருமான் இப்போ உமாதேவியாரோடு காட்சியளித்து அதன் பக்குவமடைந்த மனதை பாராட்டி அதற்கு முக்தி அளித்து முக்கிய கணங்களிலே ஒருவராக மாற்றினார். நாரை ஒரு கோரிக்கை வைத்தது. என்னுடைய மனது இந்த மீன்களை பார்த்ததும் ஒரு கணம் சலனப்பட்டது போல என்னுடைய பறவை இனங்களுக்கு அந்த நிலை ஏற்படக்கூடாது, அதனால் இனி குளத்தில் மீன்களே வசிக்கக்கூடாது என்கிற வரத்தையும் கொடுக்க வேண்டும்னு சுவாமியும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்ததாம். அதனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பொற்றாமரை குளத்திலே மீன்கள் கிடையாது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நீங்கள்லாம் முகநூலில் பார்த்துருக்கலாம், இதே மாதிரி ஒரு நாரை வந்தது, தவம் செய்தது, மீன்கள் எதையுமே உண்ணாமல் இருந்து அந்த இடத்திலேயே மோட்சம் அடைந்ததை நாம் எல்லாம் பார்த்தோம். அப்படி சிவபெருமான் எப்போதும் உறையக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் மதுரை. அந்த நாரைக்கு அனுகிரகம் செய்த பெருமான் நம் அனைவருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.